சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது creamy pepper mushroom. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். creamy pepper mushroom செய்ய தேவையான பொருட்கள்: mushroom 200 gram, fresh cream 2 table spoon, mixed herbs 1 teaspoon, பூண்டு 5 பல், வெங்காயம் 1, மிளகுத்தூள் 2 டீஸ்பூன், எலுமிச்சை சாறு 1 டீஸ்பூன், பட்டர் தேவையான அளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. creamy pepper mushroom பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஈஸி ஸ்நாக் தான் இது. இப்போ நம்ம கடாயை வச்சுட்டோம். இதில் பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த பட்டர்லேயே நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணணும். அடுத்ததாக இல்லை கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு ஆட் பண்ணால் போதும். ஜஸ்ட் நமக்கு வந்து எல்லாமே சேர்ந்து வர்றதுக்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக இதில் நம்மக்கிட்ட இருக்க மஷ்ரூம்ஸை ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணலாம். நீங்கள் வேணும்னா கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். யூஸ்வலாக இந்த ப்ரிப்ரேஷனுக்கு நம்ம வந்து அப்படியே ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து ஸ்டார்டராக சர்வ் பண்ணும்போது அப்படியே நமக்கு வந்து ஒரு டூத் பிக்கில் நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக நம்ம வந்து மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடயே தேவையான அளவு உப்பு, பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு இதில் வந்து நம்ம வெறும் பெப்பர் தான் ஆட் பண்ணுறோம். மஷ்ரூம் நமக்கு நல்லா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வெந்துடும். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா மஷ்ரூம்லேருந்தே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஜஸ்ட்டு மூடி போட்டு இப்போ மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா 3 to 5 minutes நமக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு வெந்து கரெக்டான டெக்ஸ்டருக்கு வந்துருச்சு. இப்போ இதில் லெமன் ஜூஸ் 1 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் போல் நம்ம இதில் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுட்டு இப்போ நம்மளுடைய creamy pepper mushroom பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு குயிக் ஸ்நாக் தான் இது. இது நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாகவும் சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து இதை அப்படியே வந்து ஒரு ஸ்நாக்காகவும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஒரு ஸ்டார்டராகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த creamy pepper mushroom பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஒரு குயிக் ஒரு ஸ்டார்டர் தான் இது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே பிடிக்கும். மஷ்ரூம் பிடிச்ச எல்லாருக்குமே வந்து இந்த ரெசிபி பிடிக்கும். ஸோ க்ரீமியாகவும் இருக்கும், நமக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பைஸும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.